உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
கோவையில் மழை பெய்து வரும் நிலையில் காந்திபுரம் பகுதியில் இருந்து மாரிசெட்டிப்பதி செல்லும் அரசு நகர பேருந்திலும் கோபி செட்டிப்பாளையம் செல்லும் வெளியூர் பேருந்திலும் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். கோவை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சில நாட்களாக தொடர்ந்து மாலை நேரத்தில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த சூழலில் கோவை காந்திபுரம் பகுதியிலிருந்து மாரிசெட்டிப்பதி செல்லும் அரசு நகர பேருந்தில் கனமழை காரணமாக பேருந்திற்குள் மழைநீர் ஒழுகியதால் பேருந்தில் இருந்த பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். பேருந்தின் மேற்கூரையில் இருந்து வழிந்த மழைநீரால் பயணிகள் இருக்கைகளில் அமர முடியாமல் எழுந்து நின்று பயணம் செய்த சூழலில் ஒரு சிலர் பேருந்துக்குள் குடையை பிடித்தபடி பயணம் செய்தனர். அதேபோல கோவை காந்திபுரம் பகுதியிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் அரசு பேருந்திலும் பேருந்தின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் இருக்கைகளில் அமர முடியாமல் நின்றபடியே பயணம் செய்தனர். பேருந்தில் கூட்டமாக இருந்ததன் காரணமாக மழைநீர் வழிந்ததையும் பொருட்படுத்தாமல் நனைந்தபடியே பொதுமக்கள் பயணம் செய்யும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது.